He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான ஆஷஸ் டெஸ்ட் தொடங்கிருச்சுங்க. முதல் டெஸ்ட் பெர்த் மைதானத்துல இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இதுல முதல் நாளுல இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்களை மட்டும்தான் இங்கிலாந்தால அடிக்க முடிஞ்சது. இதுக்கு காரணம் மிச்சல் ஸ்டார்க் அப்படிங்கிற தனி ஒருவன்ங்க. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் மெயின் பவுலர்களான ஹேசல்வுட், கமின்ஸ் போன்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து அணியில இடம் பிடிக்கல. ஒட்டுமொத்த சுமையும் மிச்சல் ஸ்டார்க் மேலதான் இருந்துச்சு. மற்றவங்கெல்லாம் அனுபவம் இல்லாதவங்க. சளைக்கவே இல்லைங்க மனுஷன். ஒரே ஆள் நின்று பன்னிரெண்டு ஓவர் வீசி ஏழு விக்கெட்டுகளை எடுத்து இங்கிலாந்தை நிர்மூலமாக்கியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏழு விக்கெட் எடுத்ததன் மூலம் ரெண்டு சாதனையில, வரலாற்று சாதனையில படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதல் ஓவர்லயே ஒரு செக் வச்சு ஜாக் கிராலி விக்கெட்டை தூக்கி விடுவாப்புல. அதிகபட்சமா இருபத்தி நான்கு முறை முதல் ஓவர்லயே விக்கெட் எடுத்தவர் அப்படிங்கிற சாதனையை இந்த கிராலி விக்கெட்டை எடுத்ததன் மூலம் ஸ்டார்க் படைச்சிருக்காங்க. அடுத்ததா ஏற்கனவே நூறு டெஸ்ட் போட்டிகள் ஆடி நானூத்தி ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாப்புல ஸ்டார்க். வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த ஆம்ப்ரோஸ் நானூத்தி அஞ்சு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாப்புல. இந்த டெஸ்ட்ல நான்கு விக்கெட்டுகள் எடுத்தா ஆம்ப்ரோஸை பின்னுக்கு தள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. இதுல ஏழு விக்கெட் எடுத்து ஆம்ப்ரோஸை பின்னுக்கு தள்ளி தரவரிசையில அதிக விக்கெட்டுகள் எடுத்தவருங்கிற அந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காப்புல. இதுல கூடுதலா ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்றாப்புல. என்ன அப்படின்னா, இடதுகை வேகப்பந்து வீச்சாளரா அதிக விக்கெட்டுகள் எடுத்தது யாருன்னு பார்த்தா பாகிஸ்தானை சேர்ந்த வாசிம் அக்ரம்ங்க. நானூத்தி பதினாலு விக்கெட் எடுத்து முதல் இடத்துல இருக்காப்புல இடதுகை வேகப்பந்து வீச்சாளரா. இந்த ஸ்டார்க் வந்து நானூத்தி ஒன்பது விக்கெட் இது வரைக்கும் எடுத்திருக்காப்புல. இன்னும் ஒரு ஆறு விக்கெட்டுகளை எடுத்தா வாசிம் அக்ரத்தை பீட் பண்ணி வேர்ல்டுலேயே அதிக விக்கெட்டுகள் எடுத்த இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் அப்படிங்கிற சாதனையை இந்த மிச்சல் ஸ்டார்க் படப்பாப்புல. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா ரன் அடிச்சது யாருன்னு பார்த்தா ஓலி போப் ஒரு நாற்பத்தி ஆறு ரன்களையும் ஹாரி புரூக் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரன்களையும் அடிச்சாங்க. கடைசியா இறங்கின ஜேமி ஸ்மித் அதிரடியா ஆடி ஒரு முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாப்புல. மற்றவங்க எல்லாம் சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா பேட்டிங் இறங்கினாங்க. இங்கிலாந்தும் நாங்களும் ஒன்றும் சளைச்சவங்க கிடையாது. எப்படி மிச்சல் ஸ்டார்க் மொத ஓவர்ல ஜாக் கிராலி விக்கெட்டை எடுத்தாப்புலையோ அதே மாதிரி சோப்ரா ஆச்சர் மொத ஓவர்லயே ஆஸ்திரேலியாவுடைய ஓப்பனரை தூக்கி விட்டாங்க மனுஷன். அடுத்தடுத்து மெயின் விக்கெட்டுகளை இழந்து முப்பது ரன்களுக்கே நான்கு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க ஆஸ்திரேலியா. எப்படி வந்து இங்கிலாந்து தடுமாறினாங்களோ அதே தடுமாற்றத்தை ஆஸ்திரேலியாவும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கடைசி கட்ட தகவல் படி அறுபது ரன்னுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. களத்துல நிக்கிறது கிரீனும் டிராவிஸ் ஹெட்டும் நிற்கிறாங்க. முதல் நாள்லயே போட்டி விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்குது. எப்பயுமே மூணாவது நாள் நாலாவது நாள் தான் அந்த மாதிரி போகும். முதல் நாள்லயே இங்கிலாந்து பத்து விக்கெட் இழந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா அறுபது ரன்னுக்கே நாலு விக்கெட்டை இழந்துட்டாங்க. இனி யார் சுதாரிச்சு நல்லா ஆடுறாங்களோ அவங்க தான் வெற்றியை பத்தி நினைக்க முடியும். கண்டிப்பா ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லயே ரிசல்ட் கிடைச்சிரும். வீரியத்தோட யாரு போராடுறாங்களோ அவங்களையே வெற்றி சேரும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.